தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. ஜி.கே.வாசன் பேட்டி. தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே.வாசன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறுகையில், தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்துக் கொண்டிருப்பது கவலை அளிக்கின்றது. குறிப்பாக ஒரு வாரத்தில் நான்கு மாவட்டங்களில் பல சம்பவங்கள் நடந்திருப்பதை தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் பார்த்து வேதனையாக இருக்கின்றது என்றும், போதை காரணமாக சட்டம் ஒழுங்கு மேலும் தமிழகத்தில் சீர்கெட்டுக் கொண்டிருக்கின்றது. அரசு தயவு செய்து விழித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இளைஞர்கள் தவறான பாதைக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். எனவே மீண்டும் பள்ளி கல்லூரிகள் துவங்குவதற்கு முன் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தனார்.
தமிழகத்திலே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து கொண்டு போவது கவலை அளிக்கிறது. குறிப்பாக கடந்த ஒரு வாரத்திலே ஒரு நான்கு மாவட்டங்களிலே பல சம்பவங்கள் நடந்திருப்பதை தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் பார்ப்பது வேதனையாக இருக்கிறது. போதைப் பொருள் நடமாட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அரசாக இந்த அரசு செயல்பட தவறி இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான பணியை அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அந்த அரசு செய்யவில்லை என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதன் காரணமாக சட்டம் ஒழுங்கு மேலும் தமிழகத்திலே தொடர்ந்து சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அரசு தயவு செய்து விழித்து கொள்ள வேண்டும். இளைஞர்கள் தவறான பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் துவங்குவதற்கு முன் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது உங்களது கடமை என்பது பெற்றோர்களுடைய கருத்தாக இருக்கிறது, மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது.